அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்காவில் வருதுங்க. பல்லடம் தாலுக்கா பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மே தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. இந்த பூமிக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலைங்க, அதாவது கோயம்புத்தூர் டு மதுரை போகிற நான்கு வழிச்சாலைக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. டவுன் பஸ் போகக்கூடிய ரோடுங்க இது. ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. ஊருக்கு வந்து ரொம்பவுமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி அந்த மாதிரி ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க, காய்ப்பு மரம் இருக்குதுங்க. இப்போ இல இல மரம் இளங்காய்ப்பு மரம் இருக்குதுங்க. அதே மாதிரி கன்று மரம் இருக்குதுங்க. எல்லாமே கலந்த மாதிரி வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ளைன் லேண்டு தோ தோப்பு மட்டும்தான் வருங்க. சர்வீஸோ போரோ கிணறோ எதுவுமே வராது. நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தோப்புக்கு தண்ணி விட்டுருவாங்க. அது ஒன்றும் இஷ்யூ கிடையாதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடமுங்க. தார் ரோடு பேஸ் பூமி. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து சைட்டாக பிரித்து சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஏரியாங்க. அதனால் தண்ணி சௌகரியத்துக்கு நான் என்றைக்குமே தண்ணி சௌகரியத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நல்லாவே இருக்கும். பிஏபி மெயின் வாய்க்கால் கூட கொஞ்சம் பக்கத்தில் தான் போகுதுங்க. ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி போகுது. அதனால் தண்ணி சௌகரியத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டலாக ஒன்றரை ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராலிருந்து ஒன்றரை ஏக்கராக்குள்ளே கூட பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா தேவைப்பட்டால் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடுங்க. ஊரடி பூமியாக வந்துடுது. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஏக்கராலேருந்து ஒன்றரை ஏக்கரா வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த நிலத்தோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பக்கம். திருப்பூர்லேருந்தும் ரொம்பவுமே பக்கம்ங்க. பல்லடத்துலேருந்து டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருபது கிலோமீட்டர் தான் வருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.